கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இன்றைய நாளிலும் கூட கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் வேகமாக தியானித்து வேகமாக நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். கலாத்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபம் முதலாவது அதிகார பத்தாவது வசனத்திலே அவர் கலாத்து சபைக்கு இப்படியாக சொல்லுகிறார், இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கின்றேன்? இன்றைய பிரசங்கங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். மனுஷனுடைய தேவையை மையமாக வைத்து, ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் மேன் சென்டர்ட் கோஸ்பல், மனிதனுடைய தேவையை மையமாக வைத்த சுவிசேஷ கூட்டங்கள், மனிதனுடைய தேவையை மையமாக வைத்த உபதேசங்கள், போதனைகளை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு தேவன் மையமாக இல்லை, சிலுவை மையமாக இல்லை. இன்றைக்கு திருச்சபை ஊழியங்கள் எதை நோக்கி நகர் நகர்ந்து கொண்டிருக்கிறது? நான் சொன்னேன், அநேக அற்புத அடையாளங்கள் கூட்டங்கள் நடைபெறுகிறது. ஆனால் வேதத்தை சரியாக சத்தியமாக கற்றுக்கொள்கின்ற கூட்டங்கள் இன்றைக்கு திருச்சபையிலே இல்லை. அதுதான் மெய்யான ஒரு காரியமாய் இருக்கிறது. அற்புத அடையாளங்கள் கூட்டங்களிலே வருகிறவர்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நல்லது, அற்புத அடையாள கூட்டங்களிலே பங்கு பெறுவது நல்லது, அற்புதம் தேவையானவர்களுக்கு அற்புதம் கிடைப்பது நல்லது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிற ஒரு ஆத்துமாவின் நிமித்தம் தான் பரலோகத்திலே மகிழ்ச்சி களிகூறுதல் உண்டாயிருக்கும் என்று சொல்லி, சுகமடைகிற ஒரு ஆத்துமாவின் நிமித்தம் பரலோகத்திலே மகிழ்ச்சி அடையும் என்று, மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆகையினாலே இன்றைக்கு அநேகர் திரளான கூட்டத்தை மையமாக வைத்து சொல்லுவார்கள், அநேகர் அங்கே வருகிறார்கள், விடுதலை அடைகிறார்கள், நல்லது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த அநேகர் கடைசி பரியந்த முடிவு பரியந்த இயேசுவை பின்பற்றுவார்களா என்ற ஒரு கேள்வி இங்கே முன்வைத்தால் அதற்கு உங்களுடைய பதில் என்ன? அப்போ இங்கே இந்த இடத்திலே பவுல் சொல்லுகிறார், நான் தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறேனா? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நான் யாரை நாடி போதிக்கிறேன்? யாரை பிரியப்படுத்துகிறேன்? என்னுடைய பிரசங்கம் யாரை பிரியப்படுத்துகிறது? நாங்கள் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தும் பொழுது அந்த கூட்டத்துக்கு நாங்கள் அழைக்கின்ற நபர் அவரை பிரியப்படுத்தும்படிக்கு நாங்கள் கூட்டங்களை ஆயத்தப்படுத்தி அவரை நாங்கள் பலிபீடத்திலே ஏற்றுகின்றோமா? அல்லது யாரை பிரியப்படுத்தும்படிக்கு நாங்கள் கூட்டங்களை ஆயத்தப்படுத்துகிறோம்? மிகவும் அவதானமாக சிந்திக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். வேதம் சொல்லுகிறபடி இன்றைக்கு அநேக திருச்சபைகள் யேசபேலின் ஆவியினாலும் அந்தி கிறிஸ்துவின் ஆவியினாலும் யெரொபெயாமின் ஆவியினாலும் பாதிக்கப்பட்டதாக காணப்படுகிறது. ஆகையினால் உங்களுடைய ஊழியமும் உங்களுடைய கிறிஸ்தவ ஜீவியம் உங்களுடைய திருச்சபை இப்படியான ஒரு அசுத்த ஆவிகளாலே பாதிக்கப்படாதபடிக்கு, அந்த பாதிப்புக்குள்ளே உங்களுடைய ஜனங்களை நீங்கள் கொண்டு வந்து விடாதபடிக்கு விழிப்பா இருந்து சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். கர்த்தர் உங்கள்